Hello friends, welcome to Thangam channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா, உடச்சி ஊற்றிய முட்டை குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம், நான் சட்டியில் தான் செய்கிறேன். ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருஞ்சீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை ஒரு பிடி சேர்த்துக்குங்க. ஒரு 5 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சால்ட் சேர்த்தாலும் ஓகே. கண்ணாடி பதம் வந்ததும் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கங்க. ஒரு 5 தக்காளியை நான் கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த முட்டை குருமா பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு 10 பல் பூண்டை வந்து நான் இடித்து சேர்த்துக்கிறேன். பூண்டு ஸ்மெல் போகட்டும், வதக்குங்க. ஒரு பிடி புதினா சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காய் நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூளையும் நல்லா சேர்த்து வதக்கிடுங்க. காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப மாதிரி கார மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். காய் வெந்து வந்ததும் பொட்டுக்கடலை, தேங்காய், கசகசா, பெருஞ்சீரகம் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி வச்ச தேங்காவை நம்ம குழம்புல ஊற்றிடலாம். ஒவ்வொரு முட்டையாக உடச்சி ஊற்றிக்குங்க. கிண்ணத்தில் நான் ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றி தான் ஊற்றுறேன். சப்போஸ் நம்ம குழம்புல டேரெக்டாக ஊற்றுற மாதிரினா முட்டை கெட்டு போயிருந்தால் குழம்பு வீணாக போயிடும். அதனால் தனித்தனியாக உடச்சி கிண்ணத்தில் ஊற்றி ஊற்றிக்குங்க. கடைசியாக என்ன பண்ணோன்னா, ஒரு முட்டையை உடச்சி நல்லா பீட் பண்ணிவிட்டு குழம்புல ஊற்றிடலாம். அப்போ திருத்திரியாக இருக்கும்போது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா முட்டையெல்லாம் வெந்துடும். கடைசியாக கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை நல்லா பிழிஞ்சு விடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.